இன்னொரு பக்கம் நம்மளுடைய எதிர்கட்சி எம்பி ராகுல் காந்தி அவர்கள் சரி ரெண்டு மிகப்பெரிய அறிவாளிகள் பேசுறாங்க என்னதான் கேட்கும் போது அவர் வந்து சொன்னாரு சீனா வந்து ஒரு கிட்டத்தட்ட நான் வந்து பேசிட்டு இருக்கேன் ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இருந்து அப்படியே மேப்ல கூகுள் மேப்ல ஒரு ஐந்தாவது படிக்கக்கூடிய மாணவன் ஒரு கோடு போட்டு அவன் புத்தி யூஸ் பண்ணா தெரியும் தாண்டி வந்துடும் அப்படின்ட்டு இரண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் புடிச்சு நாங்க விட்டுட்டு வரோம் அப்படின்னா இப்ப யூனிஃபார்ம் போட்டுட்டு நாங்க எல்லாம் எதுக்கு அங்க நின்னோம் இப்போ நிக்கிறவங்க எதுக்கு அங்க உயிரை கொடுத்து நின்று இருக்காங்க பின்வாங்கி பின்வாங்கி வரதுக்காக உயிரை கொடுத்து நின்று இருக்காங்க நீங்க பேசுங்க ராணுவம் கேள்விக்கு அப்பாற்பட்டது கிடையாது முப்படைகளும் கேள்விக்கு அப்பாற்பட்டது ஜனநாயக யாருமே கேள்விக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது ஆனா கேட்கறதுக்கான ஒரு ஒரு வேலிட் ஃபேக்ட கொடுங்க இன்னார் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கமலஹாசன் வந்து சொல்றாரு ஆமாமா அந்த இந்த போர் முனை நிறைய மாறி போச்சு இப்ப எல்லாம் வந்து இந்த ஆறுகள் எல்லாம் பாய்சன் பண்ணிடுறாங்க கன்டாமினேட் பண்ணிடுறாங்க இது பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் என்னுடைய அந்த நண்பர் லிங்க் அனுப்பிச்ச நண்பருக்கு வந்து என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர் ரொம்ப சின்ன வயசுல இருந்து எனக்கு அவர் தெரியும் ஜென்ரலா நான் அவ்வளவு திட்டமாட்டேன் பட் எனக்கு ஒரு நிலவு கோவம் வந்து நான் திட்டுவேன் சரி ஏன்னா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன் விட்டுருப்பா ஃப்ரீயா விட்டுருப்பானு இல்ல இல்ல பத்து லட்சம் பேர் பாக்குறாங்க நீங்க தயசு பத்தி பேசுங்க அப்புறம் யூடியூப்ல போயிட்டு இதுக்காக ஒரு வீடியோ போட வேண்டியதா போச்சு சைனா பிரச்சனை என்ன அடிப்படை பிரச்சனை என்னன்றதை புரிஞ்சுக்கங்க நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் வாங்கும் போது மெக்மோகன் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி இந்தியா இதுதான் சைனா இதுதான் சொல்லி பிரிக்கிறார் உங்க லேண்டை நீங்க வந்து பார்ட்டிஷன் பண்றீங்க என்ன பண்ணுவீங்க சர்வேரை கூப்பிடுவீங்க அவர் வந்து லேண்ட் அளப்பாரு அதுக்கப்புறம் அது எஃப்எம் ல போடுவீங்க போட்டு பட்டா அப்ளை பண்ணுவீங்க தாசில்தார் கையெழுத்து போடுவார் உங்களுக்கு பட்டா கிடைக்கும் அக்ரிமெண்ட்ல பிரிச்சுக்குவீங்க இதுதான் முடியும் மெக்மோகன் என்ன பண்ணாருன்னா இது இந்தியா மேப் எடுத்து ஒரு கையில் ஒரு பேன எடுத்து ஒரு கோடு போட்டு இது இந்தியா இது அந்த இடத்துக்கு சர்வே யாருமே பண்ணல இது வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அடுத்த இருபது வருஷம் ஆனாலும் தீருமான நமக்கு தெரியாது இதை நோக்கி நாம வந்து ஒரு யுத்தத்தை ஏற்கனவே நம்ம செஞ்சுட்டோம் ஸோ இந்த பிரச்சனையை வந்து இந்தியா தீர்க்க முடியுமா மோடி அவர்களால் தீர்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது ஏன் முடியும் எப்ப ஏன் முடியாது அப்படின்னா இரண்டுமே பெரிய ஒரு இராணுவத்தை கொண்ட வர மிக வேகமாக வளரும் நாடுகள் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் இரண்டாவது மிகப்பெரிய ராணுவம் மூன்றாவது மிகப்பெரிய ராணுவம் இந்த பிரச்சனை ஒரு யுத்தத்துக்கு அப்புறம்தான் முடிவு கோரும் அந்த யுத்தத்திற்கான வேலையை அந்த யுத்தத்திற்கான தயார் நிலையை அடைவதற்கு இந்த ஏழு எட்டு வருடங்கள் நம் வெகு வெகு வேகமாக முன்வைதற்கான நம்முடைய கட்டாயம் இருக்கிறது அந்த கட்டாயத்திற்கு ஒரு வலிமையான தலைவன் தேவை தலைமை இல்லாமல் இது நடக்காது நான் இதை வந்து அரசியல் மேடையா பேசல நான் எதுவுமே பேசல பாலிடிக்ஸ் நம்ம தனியா பேசுவோம் அதற்கு தனியா பேசுவோம் அடிப்படையா நான் சொல்ற விஷயம் சீனாக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த அச்சுறுத்தல் அந்த கேப்பை நம்ம பில்பில் பண்ணணும் அறுபது வருஷம் நம்ம அந்த பக்கம் திரும்பாம இருந்துட்டோம் இந்த யுத்தம் வந்து இன்னைக்கு ஒரு பத்துல பன்னெண்டு வருட காலத்துக்குள்ள வரும் அந்த யுத்தத்தை வந்து நம்ம அந்த இந்திய ராணுவம் தன் மேல் இருந்த ஒரே ஒரு சின்ன அழுக்கு அன்ன இருந்த அரசியல் தலைமையால் தன் மேல் பட்ட ஒரே ஒரு அழுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு யுத்தத்தில் நாம் தோற்றது அந்த கரையை முழுவதும் ஒளித்தெழுத்து மீண்டும் வெற்றி பெற்று உலகத்துமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெற்றியை பெற்று வருவோம் வந்து டெக்னாலஜி தேவை வந்து வந்து ஆயுதங்கள் தேவை நம்ம கூட இருக்கக்கூடிய ராணுவம் ஸ்ட்ராங்கான ராணுவம் தேவை அதுல மோடி அவர்கள் பண்ண மிக மிக முக்கியமான விஷயம் நம்மளுடைய வீரர்களோட சராசரி வயது அப்படின்றது முப்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஒரு சீன வீரர்களோட சராசரி வயது விகிதம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு அந்த பனிமலையில இருபத்தி ரெண்டு வயசுக்கும் முப்பத்தி வயசுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு மென்டல் எஜிலிட்டிலையும் சரி பிசிக்கல் பிட்னஸ்லயும் சரி ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு அப்போ நம்மளுடைய இப்ப இன்னைக்கு இந்தியாலே உலக மக்கள் தொகையிலே அதிகமா இருக்கக்கூடிய இது வந்து மாணவர்களும் இளைஞர்களும் தான் அப்ப இவங்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அக்னிப திட்டம் நான்கு வருடம் அவர்கள் அந்த பணிகள் இருப்பார்கள் இருபத்தி சதவீதம் அவர்கள் வந்து ரீட்டைன் பண்ணுவாங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம்ல இருந்து ஐம்பதாயிரம் அக்னி வீரர்கள் வெளியில வருவாங்க இந்த யுத்தம் வரதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சுக்குள்ள இருக்கு வருட காலத்துல வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பேரு பத்து வருட காலத்துல அஞ்சு லட்சம் ராணுவ வீரர்கள் இன்னும் அடிஷனலாக நம்ம கூட தயாரா இருப்பாங்க இதெல்லாம் வந்து இங்க அரசியல் பேசுறவங்களுக்கு புரியாது இது தொலைநோக்கா பார்த்து இந்த இடத்துல நான் இருக்க அந்த தொலைநோக்கா பார்க்கக்கூடிய வல்லமையும் அந்த ஆளுமையும் ஒரு நிச்சயமாக ஒரு ஆளுமை தேவை என்றால் அது நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும் இந்த சைனா பிரச்சனை சைனா பிரச்சனை சைனா பிரச்சனை அப்படின்றது சைனா இதுக்கு முன்னாடி அருணாச்சல் பிரதேஷ்ல இப்ப வந்து வீடு கட்டிட்டாங்க வீடு கட்டிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம இந்திய ராணுவம் அங்க சேரவே முடியாத ஒரு நிலைமையில ஐடி பி பிபின்னு சொல்லக்கூடிய இண்டோ டிபெட்டியன் பார்டர் போலீஸோட நான்கே நான்கு வீரர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க அதன் பிறகு ஒரு பதினைந்து வீரர்கள் எக்ஸ்ட்ரா வந்தாங்க அவங்க விட்டுட்டு பின்வாங்கி வந்த இடம் தான் இன்னைக்கு சீனா வந்து அருணாச்சல அந்த வில்லேஜ் அப்படின்றத கட்டியிருக்காங்க கடைசியா நம்ம பண்ண டிப்ளாய்மெண்ட் வந்து குறிப்பிட்ட தருணத்துல என்னுடைய நெருங்கிய நண்பர் அங்க பணியில் இருந்த காலத்துல சொன்னாரு முன்னாடி அவர் வந்து ஆர்மட் இந்த பீரங்கி படை பிரிவில் இருந்தாரு நம்மளுடைய பீரங்கிக்கும் அவங்களுடைய பீரங்கிக்கும் லோடட் பீரங்கி இருந்த இடைவெளி வந்து ஆறடி நாலே நாலு இன்ச்சு கம்மியா தான் நின்னோம் நம்ம சோ நம்மளோட போஷர் என்ன அப்படின்றத காமிச்சிட்டோம் அறுபத்தி ரெண்டுல இருந்த இந்தியா இது கிடையாது அறுபத்தி ரெண்டுல இருந்த அரசியல் தலைமை இது கிடையாது அறுபத்தி ரெண்டுல இருந்த மக்கள் அறியாம இப்ப கிடையாது இது எல்லாமே நம்ம நாட்டை வந்து மாத்திருக்கோம் நாடு வெகு வெகு வேகமாக வளர்ந்திருக்கிறது இப்போ டிஆர்டிஓல் ஆரம்பித்து எல்லா நிறுவனங்களுக்கும் எல்லா நிறுவனங்களுக்கும் அரசு நிறுவனங்களுக்கும் இத்தனை கோடி ஆயுதங்களை நீங்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்ற ஒரு மைல்களை நோக்கி நடந்து கொண்டு போயிருக்கிறோம் உலகத்தின் மிகப்பெரிய விமானத்தோட ஆர்டரை ஐநூறு விமானங்கள் ஜோ பைடன் ஒரு அமெரிக்கா மிகப்பெரிய வல்லரசு ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கினார்கள் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி மூன்று மிகப்பெரிய வல்லரசு நாடுகளோட பிரதமர்கள் கையெடுத்து கும்பிட்டு போறாங்க நம்ம நாட்டை இனி இந்த காலனியல் ஆதிக்கத்திலிருந்து நம்ம மைண்ட் செட்டை மாத்தி நாம வந்து முன்னேறி போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்க முதல்ல நம்புங்க இந்த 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 நம்பிக்கை வந்து நம்ம அடிப்படையா தேவை இந்தியா ஒரு வீக்கான நாடு கிடையாது இந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியில ஒரு காலத்துல காமிப்பாங்க தாராவியில ஆரம்பித்து ஒரு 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 ஸ்லம்ம வந்து அப்படியே காமிச்சு அங்க இருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை காமிச்சு அப்படியே கங்கைக்கு கொண்டு போய் ஒரு அசுத்தமான ஒரு கங்கையை காமிச்சு அங்க வந்து மவுடி ஊதிட்டு இருப்பார் ஒரு பாம்பாட்டியை காமிச்சிட்டு அப்படியே கொண்டு வருவாங்க இதுதான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த ரோட்டை விட்டு வெளியில போய் பாருங்க இந்தியா என்ன வளர்ந்துட்டு இருக்குன்னு தெரியும் இங்க இருந்து கொஞ்சம் இன்னும் தள்ளி போய் பாருங்க இந்தியா என்ன வளர்ந்துட்டு இருக்குன்னு தெரியும் விண்வெளி துறையில பாருங்க இங்கே வளர்ந்துட்டு இருக்குன்னு தெரியும் உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய ரோட் நெட்ஒர்க்கை கொண்ட நாடு இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய ரயில் நெட்ஒர்க் கொண்ட நாடு இந்தியா இன்னும் வருங்காலங்கள்ல உலகத்திலேயே மிகப்பெரிய இரண்டாவது விமான சேவை கொண்ட நாடா இந்தியா இருக்கும் இந்தியா வல்லரசாக கூடிய தூரம் இந்தியா அட் செவன்டி ஃபைவ் நம்ம பார்த்துட்டோம் இந்தியா அட் ஹண்ட்ரட் இது ஒரு வரலாற்று நிகழ்வா இருக்கும் அந்த வரலாற்று நிகழ்வுக்கு ஒரு கோல்டன் பீரியட் தேவை அந்த கோல்டன் பீரியடை வந்து நம்ம சிவாஜி பத்தி பேசிருக்கோம் சிவாஜி மகாராஜா அவர்கள் டைம்ல இருந்த ராஜராஜ சோழ இருந்தார் சொல்லிட்டு இன்னைக்கு மாடர்ன் டேல ஜனநாயகத்துல இந்த கோல்டன் பீரியட் அப்படின்றது மோடி அவர்களுடைய டைம் தான் கோல்டன் பீரியட் இந்த கோல்டன் பீரியடை வந்து தயவு செய்து நம்ம யாரும் மிஸ் பண்ண அலோ பண்ண கூடாது தேச பாதுகாப்பு தான் முதல்ல என்னுடைய பேனலிஸ்ட் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க நம்ம பெட்டர் ஸ்பீக்கர் நிறைய பேர் இருக்காங்க அரசியல் பேசலாம் நம்ம என்ன வேணா பேசலாம் தேசம் பாதுகாப்பாக இல்லை என்றால் அரசியலும் கிடையாது நீங்களும் கிடையாது நாங்களும் கிடையாது நன்றாக புரிந்து